கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்பனிய நாமத்தில் ஆ இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் நான் ஆண்டவருக்குள் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். நாம் சந்தோஷமா இருந்து ஆண்டவருடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று இரண்டு அதன் முன்பகுதி. கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், உங்களை உயிரோடே வைப்பார். உங்களை மாத்திரமல்ல, உங்க பிள்ளைங்க, பெற்றோர் எல்லாரையும் ஆண்டவர் பாதுகாத்து உயிரோடே வைப்பார். நீங்க நோயினால அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் நோயினால வருத்தப்படுறாங்களா? ஆண்டவர் அவங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பாதுகாப்பார், உங்கள் ஜீவன் போகாது, உங்களை உயிரோடே வைப்பார். ஹல்லேலூயா. பாருங்கள் தேவஜனமே, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை வாசிக்கிறேன். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் ரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். ஆண்டவர் ஒரு மனிதனை பயன்படுத்தி தன்னுடைய பிள்ளையாகிய யோசேப்பை அவருடைய சகோதரருடைய சூழ்ச்சிகளிலிருந்து அவருடைய உயிர் பிழைக்க வைத்து அவரை அவருடைய டெஸ்டினேஷனுக்கு அனுப்புகிறார், லக்கை நோக்கி அனுப்புகிறார். ரூபனுக்கு என்ன ஆசை? யோசேப்பை எப்படியாச்சும் காப்பாத்தி தான் அப்பாட்ட கூட்டு போயிடணும்னு ஆசை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அவனை காப்பாத்தணும்னு ஆசை இருக்குது, அப்பாட்ட கூட்டு போகணும்னு ஆசை இருக்குது, உன்னை காப்பாற்ற செய்வேன், நீ அப்பாட்ட கூட்டு போக முடியாது. அவனை நான் எகிப்திற்கு கூட்டு போய் அங்க அதிபதியாக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ ரூபனை கொண்டு ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை யோசேப்புடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். எப்படி நிறைவேற்றுகிறார்? அவரை பாதுகாப்பதற்காக, சகோதரருடைய பிளான்ஸ்ல இருந்து விடுவிப்பதற்காக பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இப்ப குழியில போட்டுட்டாங்க. ரூபன் நினைக்கிறாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அப்படியே அப்பாட்ட கூட்டு போயிருவோம்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்பொழுது வந்தார்கள் மீதியானிய கூட்டம். ஹல்லேலூயா. மெர்ச்சன்ட்ஸ்ல வந்தாங்க. வந்தவர் எகிப்துக்கு கொண்டு போய் ஒரு பர்டிகுலர் வெள்ளி காசுக்கு அவர் வித்துட்டாங்க. ஹல்லேலூயா. இருபது வெள்ளி காசுக்கு வித்துட்டாங்க. பாருங்க, அப்போ யோசேப்புடைய ஜீவனை காப்பாற்றுகிறார் இந்த ரூபன். அதை அறியாத தகப்பனார் யாக்கோபுக்கு அது தெரியாது. அவர் ரூபன் செய்த ஒரு தவறுக்காக அவரை சபிக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அதை ஞாபகம் வைத்து மோசேயின் வாயின் வழியாய் ரூபனை ஆசீர்வதிக்கிறார். மோசேயை வந்து ஆசீர்வதிக்கிறாரு ரூபன் கோத்திரத்தை. பாருங்க, உபாகமம் முப்பத்தி மூணு ஆறு, ரூபன் சாவாமல் பிழைப்பானாக, அவன் ஜனம் கொஞ்சமாய் இராது என்றான். அப்போ யோசேப்ப ஒரு கோத்திரமாக மாற்றுவதற்கு ரூபன் தான் காரணமா இருந்தாரு. ஹல்லேலூயா. ஆனா அவர் கோத்திரம் ஒண்ணும் இல்லாம ஆகி போயிடக்கூடாது, அதனால மோசே வந்து ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, ரூபன் பிழைப்பானாக என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் சில பாத்திரங்களை பயன்படுத்துவார் உங்களை தப்புவிப்பதற்கு. ஏன் பயன்படுத்துறாரு? உங்களுக்கும் நன்மை உண்டாகும், அவங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ற அவங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பாருங்கள் தேவஜனமே, ஒன்று சாமுவேல் பத்தொன்பது பத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியினாலே சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான். ஆனாலும் இவன் சவுலுக்கு விலகினதினாலே அவன் எறிந்த ஈட்டி சுவரிலே பட்டது. தாவீதோ அன்று ராத்திரி ஓடி போய் தன்னை தப்புவித்துக் கொண்டான். தாவீது தன்னை தப்புவித்துக் கொண்டான். சவுல் ஒரு ஈட்டி எடுத்து குத்துறாரு. தாவீது நல்லது பண்ணிட்டு இருக்காரு. சவுல் விடுதலை ஆவதற்கு ஒரு அசுத்தாவி சவுல் மேல வந்துருச்சு. அவருக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட தாவீது மேல ஈட்டி எறிகிறாரு. தாவீது கையில மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், சவுல் கையில ஈட்டி எறிகிறாரு. அப்படியே நகுன்ட்டாரு. ஹல்லேலூயா. எவ்வளவோ கண்ணிகள், பில்லி சூனியம், ஏவல் உங்களுக்கு எதிராக வைத்தாலும் அவைகளுக்கு ஆண்டவர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். அவைகள் உங்கள் ஜீவனை எடுக்காது. அவைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவித்து உயிர் பிழைக்க செய்வார். ஹல்லேலூயா. ஆமா, தாவீது பாருங்க, ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் ஆண்டவர் பாதுகாக்கிறாரு. அகிமெலேக் என்கிற ஆசாரியின் மூலமாக சமூக தப்பத்தை கொடுத்து கோலியாத்துடைய பட்டயத்தை கொடுத்து வழி நடத்துகிறார். மோவாப் ராஜாவின் மூலமாக அவருடைய பெற்றோர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். ஒரு டைம்ல சவுல் ஃபுல்லா சுத்திட்டாரு தாவீத, ஆட்களை வச்சு சுத்திட்டாரு, கொல்ல போறாரு. அங்க ஒருத்தர் நியூஸ் கொண்டு வர்றான், பெலிஸ்தர்கள் தேசத்துக்கு வந்து விட்டார்கள் யுத்தம் பண்ண, சவுல் ராஜாவே நீ வாரும் சொன்னோன்னு போயிட்டாரு. தாவீது தப்பிச்சிட்டாரு. ஹல்லேலூயா. இப்படி உங்களையும் ஆண்டவர் பாதுகாத்து உங்களை உயிர் பிழைக்க செய்வார். உங்கள் உயிர் உங்களை விட்டு போகாது. நீங்கள் நீடிய ஆயுசோடு வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை இந்த காலை நேரத்தில் ஆசீர்வதிக்கிறார். தேவஜனமே, நீங்கள் சாவாமல் பிழைத்திருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, நீ நல்லவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தடைகளை விலக்கி எல்லா நோய்களையும் சுகமாக்கி ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளை மாற்றி விடுதலையை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உயிரை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சாவாமல் பிழைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பாதுகாவலை கட்டளையிடும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பா, திடீர் விபத்துகளோ எதிர்பாராத விபத்துகளோ எல்லாம் பிளான் பண்ணுகிற சூழ்ச்சிகளோ பில்லி சூனியம் ஏவல்கள் வன்கண்கள் பொறாமைகள் போன்ற அப்பா வேணுக்குன்னு எதிராக இருக்கிற காரியங்களோ எதுவும் உம்முடைய பிள்ளைகளாகி இவர்களை தொடாதபடி இவர்களை விலக்கி விடுதலை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா பக்கங்களிலும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீடி ஆயுசும் நித்திய ஜீவனும் உண்டாகட்டும். சாகாமல் பிழைக்கட்டும். ஆசீர்வதிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.